உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. பத்திரமா பார்த்துப்பேன், பயப்படாதீங்க அப்படின்றாங்க. மோசமான இடத்துல நிக்கிறேன், மோசமான சூழ்நிலையில நிக்கிறேன்றீங்கள, எப்படி என்னை பத்திரமா தேவன் பார்த்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? தேவன் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. உங்க அம்மா அப்பாவை விட, உங்களுடைய டாக்டர்ஸை விட, உங்க அட்வொகேட்ஸை விட தேவன் உங்களை ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துப்பாரு. அதை நீங்க பார்க்க போறீங்க. என்ன மாதிரி சீரியஸ் கண்டிஷனா இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. எந்தவித சேதமும் வராது. சரிங்களாங்க? அக்கினி சூளையோ அது வந்து சிங்கக்கேபியோ எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் பத்திரமா பார்த்துப்பாரு. சரிங்களாங்க? அவர் எப்படி பார்த்துப்பாருன்னு இங்க நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. செம்மையா பார்த்துப்பாருங்க. உங்களுடைய வேலையை பத்திரமா பார்த்துப்பாரு, உங்க வியாபாரத்தை பத்திரமா பார்த்துப்பாரு, உங்க குழந்தைங்களை, உங்க உங்களுடைய பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துப்பாரு, உங்க குடும்பத்தை பத்திரமா பார்த்துப்பாரு, உங்களை பத்திரமா பார்த்துப்பாரு. அதுதான் அவர் வாக்குறுதி கொடுக்குறாரு. ஓகேங்களா? நேபுகாத்நேச்சார் ராஜாவுக்கு ஒண்ணுமே புரியல. ஒருத்தர் அக்கினி சூளைக்குள்ள தூக்கி போட்டா, ஒரு தீ எரிகிற இடத்துக்குள்ள தூக்கி போட்டா, ஐயோ தேவனே காப்பாத்துங்க ஒரு சத்தம் கொடுக்கணும், ஐயோ அம்மா அப்பானாவது ஒரு சத்தம் கொடுக்கணும். அலற சத்தமே வரல. என்ன பண்றாங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ? தீயில போட்டா கத்தணும், ஒரு சத்தம் வரலையே. இவ்வளவு நேரம் பக்கம் பக்கமா பேசினாங்களே, உள்ள போட்டா சத்தமே வரமாட்டேங்குது. எட்டி பார்த்தா ரொம்ப சந்தோஷமா நடக்கிறாங்க. தேவன் பத்திரமாக பார்த்துக்கிட்டாரு. தீ நெருப்பு அப்படியே எரியுது, கொதிக்குது. ஆனா அவங்க ஜாலியா நடக்கிறாங்க. வெளியில வரணும்னு எண்ணமே இல்லை. தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கு, பாதை இருக்கு. ஆனா அவங்க அது வழியா வரவே இல்லை, ஜாலியா நடக்கிறாங்க. என்ன அரண்மனை வச்சிருக்காரு இந்த நேபுகாத் நேச்சாரு? ஒரு ஃபேன் போட்டு வச்சிருக்காரா? ஒரு ஏசி போட்டு வச்சிருக்காரா? இவ்வளோ கேவலமா அரண்மனை வச்சிருக்காரு. இங்க எவ்வளோ நல்லா இருக்கு, சூப்பரா ஏசி மாதிரி குளு குளு குளுன்னு இருக்குது. அப்படிதான் அவங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சந்தோஷமா நடந்தாங்க. என்ன அரண்மனை வச்சிருக்காரு? போய் அறுபது மூலம் உயரத்துல யாராவது இவரை சிலை செய்ய சொன்னாங்களா? அதுவும் கோல்டன் சிலையை போய் சேர்ந்து வச்சிருக்காரு. பெஞ்சமின் பிராங்க்லின் மாதிரி ஒரு கரண்ட் ஏதாவது கண்டுபிடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. இதுக்கு போய் என்ன ஆட்டம் ஆடினாரு? இங்க எப்படி இருக்குது அக்கினி சூளை? என் தேவன் எப்படி எங்களை பத்திரமா வச்சிருக்காரு? இந்த இடத்த விட்டு நான் வெளியில போக மாட்டேன், இந்த இடத்த விட்டு நான் ஏன் வெளியில வரணும்? அப்படிதான் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஜாலியா இருந்தாங்க. குளு குளு குளுன்னு இருந்துச்சு, சூப்பரா கூலா இருந்துச்சு.
நேபுகாத் நேச்சாருக்கு ஒண்ணுமே புரியல. அக்கினி சூளையில ஜாலியா நடக்கிறாங்களே, சத்தம் போட மாட்டேங்கிறாங்களே, ஐயோ ராஜா காப்பாத்துங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஜாலியா இருக்காங்க. கூட ஏஞ்சல் வேற நடக்க சேர்ந்து நடந்துட்டு இருக்காரு. இப்படி தேவன் இவங்களை இவ்வளோ பத்திரமா பாதுகாத்துட்டாரே, ரொம்ப சந்தோஷம் நேபுகாத் நேச்சாருக்கு. இவங்க வெளியில வரமாட்டாங்க, நம்மளே கூப்பிட்டுருவோம் அப்படின்னு அவர் தான் கூப்பிடுறாரு. அப்பொழுது நேபு தானியேல் மூன்று இருபத்தி ஆறு. அப்பொழுது நேபுகாத் நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசல் அண்டைக்கு வந்து உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள், ப்ளீஸ்பா வந்துருங்கப்பா, வெளியில வந்துருங்கப்பா அப்படின்னு ராஜா கூப்பிட்டாரு. அப்புறம் தான் வேற வழி இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க. தேவன் அப்படி பார்த்துக்கிட்டாருங்க. அக்கினி சூளையில செமையா பார்த்துக்கிட்டாரு, ரொம்ப நல்லா வச்சுக்கிட்டாரு. அப்படிதாங்க மோசமான இடத்துல தேவன் உங்களை நல்லா பார்த்துப்பாரு, கவலைப்படாதீங்க. எந்த ஒரு இடத்துல சீரியஸா இருக்குதுங்க, என்னுடைய நிலைமை சரியில்லைங்கன்றீங்களா, அந்த இடத்துல உங்களை ரொம்ப நல்லா வச்சுப்பாரு. பத்திரமா தேவன் ஒருவரால மட்டும்தான் நம்மளை பார்த்துக்க முடியும், சரிங்களாங்க? உங்களை ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துப்பாரு. நீங்க பாப்பீங்க பாருங்களேன். சாத்ராக் ஆபேத்நேகோ அவங்களுக்கு வெளியில வரவே பிடிக்கல. அந்த மூணு பேருக்கும் சுத்தமா வெளியில வரவே பிடிக்கல. ஏன்னா அந்த இடம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த நாட்டு ராஜாவுடைய அரண்மனையை விட அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேவன் அப்படி பார்த்துக்கிட்டாரு. உங்களையும் அப்படிதாங்க பார்த்துப்பாரு. அதை உங்க கண்கள் பார்க்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்க போறீங்க. இந்த உலகத்துல யாராலையும் பாத்துக்க முடியாது உங்களை நீங்க பாக்குற மாதிரி. உங்க பிள்ளைங்களை அப்படி பாத்துக்க போறீங்க. நன்றி ராஜா. என்ன மோசமான சூழ்நிலையோ, அது சீரியஸான கண்டிஷனாக இருந்தாலும் நீங்க பத்திரமா பாதுகாப்பீங்க உங்க பிள்ளைங்களை. சாமி உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல அந்த புக்கில் பேர் இருக்கணும்பா, இல்லைன்னா நரகத்துல புடிச்சி நீங்களே தள்ளிடுவீங்க. அப்படிதான் பைபிள் சொல்லுது. பா, எங்க பாவத்தை நல்லா கழுவி உங்க ரத்தத்தை கொண்டு கழுவிட்டு பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, வேற எங்கேயும் அனுப்பிடாதீங்க ப்ளீஸ்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம், பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். இப்போ அந்த நொடியில மறுரூபமாகி உங்களை பார்க்க நாங்க மத்தியவானத்திற்கு வருவோம். இப்போ அந்த நாள் அந்த ஒரு நொடி எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது, நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. உதவி செய்யுங்க இப்போ. மூன்றாவது தடவை இந்த பூமியின் ஓனராக வருவீங்க, ஆயிரம் வருடம் இங்க தங்குவீங்க, ஆயிரம் வருடம் நீங்க ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழிச்சவன் கிளம்பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.